இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போதையிலிருந்து திமுக தயாராகி வருகிறது. ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டு தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் ஆகியவையும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் இருக்க திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு ஆகியவற்றை முன்வைத்து அதிமுக போர்க்கொடி தூக்கி வருகிறது. பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோருக்கு எதிராக பலத்த தாக்குதலை அதிமுகவும் பாஜகவும் தொடுத்து வருகிறது. இதற்கிடையே ஏற்கனவே ஒருமுறை பதவி இழந்த பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோருக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலை பெற்றுத் தருவதாக சட்டவிரோதமாக பணம் பெற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவரது பதவியும் பறிக்கப்பட்டது. தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. பிறகு செப்டம்பர் மாதம் திமுக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்ட போதும் செந்தில் பாலாஜி தான் ஏற்கனவே கவனித்து வந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறையை பெற்றுக்கொண்டார். இதேபோல திமுக சீனியர் அமைச்சரான பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் பதவி இழந்தார். பிறகு உச்சநீதிமன்ற தண்டனையை நிறுத்தி வைத்ததால் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெரியார் திராவிடம் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்தும் சைவம் வைணவம் குறித்தும் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. கனிமொழி நேரடியாக கண்டிக்க அவரது துணை பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. தொடர்ந்து அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என பாஜகவும் அதிமுகவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்ற செந்தில் பாலாஜிக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தற்போது உச்சநீதிமன்ற ஜாமீனில் இருக்கும் அவர் சாட்சிகளை கலைப்பதாக உச்சநீதிமன்றத்தில் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என இருபத்தி எட்டாம் தேதிக்குள் செந்தில் பாலாஜி தெரிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் பொன்முடி செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் துரைமுருகன் பொன்முடியின் சொத்து குவிப்பு வழக்கில் விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்த நீதிமன்றம் ஆறு மாதத்துக்குள் விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறது. டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடையில்லை என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இப்படி அடுத்தடுத்த சிக்கல்களால் திமுக அமைச்சர்கள் கடும் நெருக்கடிக்குள் உள்ளாக்கியுள்ளனர். உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தொடர்ந்து தமிழக அமைச்சர்களையும் தமிழக அரசையும் விமர்சித்து வருகிறது. இதனால் ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்க தமிழக அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டு ஏற்கனவே அவர்கள் வகித்து வரும் துறைகளை சில சீனியர் அமைச்சர்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்கின்றனர். இதனால் இரு அமைச்சர்களின் ஆதரவாளர்களும் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.